காலை இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கத்திரிப்பழத்தில் இருக்கக்கூடிய அரசினர் மேல்நிலை பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். எத்தனையோ பள்ளிகளை பார்த்துருப்போம் நம்ம. ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு அனுபவங்கள் நம்ம பகிர்ந்திருப்போம். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் படிச்சவங்களுக்கு அதை வெளியில சொல்றது ஒரு அனுபவமாக தான் இருக்கும். அதே போலவே இந்த பள்ளியோட சிறப்பு பார்த்தீங்கன்னா சுத்திலும் பார்த்தீங்கன்னா இயற்கையா இருக்கும். அது ஒரு மெயின் இந்த இடத்துல வந்து நம்ம சொல்லி ஆகணும். அதை விட முக்கியமா பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு அம்மா பூங்கான ஒரு பூங்கா வச்சிருக்காங்க. அந்த பூங்கா வந்து ரொம்ப சூப்பரா பிள்ளைங்க வச்சு விளையாடுறதுக்கு அழகான ஒரு உருவாக்குது. இதோட பார்த்தீங்கன்னா இந்த நாய் ஒண்ணு, எப்பவுமே இந்த நாய் பாருங்க, அழகான நாய்கள் இங்க சுத்திக்கிட்டு இருக்கு. அதனால எப்பவுமே டேஞ்சர் தான் குழந்தைங்களுக்கு இருக்கு. குழந்தைங்க இருக்கிற இடத்துல நாய்கள் இருந்தா டேஞ்சர் தான். இருந்த போதும் இதை தவிர்த்துக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இங்க ஆண்கள் பெண்கள் ரெண்டு விதமான பிள்ளைங்களும் இங்க படிக்கிறாங்க. இங்க படிச்சவங்க நிறைய பேர் நிறைய இடத்துல பெரிய பெரிய இடங்கள்ல இருக்காங்க. அதே போலவே நீங்களும் பெரிய ஆட்களாக வரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அரசு பள்ளியில சேர்ந்து படிக்கிறது முயற்சி பண்ணுங்க. தம்பி அதான் எல்லாரும் உள்ள விளையாடுறாங்க, நீங்க என்ன பண்றீங்க இங்க?
நான் உட்காந்துரு உள்ள விளாண்டேன்.
அதான் ஏன் உட்காந்துருக்கீங்க?
அது செத்த நேரம் ரெஸ்ட் எடுத்தேங்க.
செத்த நேரம் ரெஸ்ட். செத்த நேரம் அப்படிங்கிறது தமிழ்ல அர்த்தம் என்ன? ஒரு சின்ன கேள்வி தான் உங்கள்ட்ட கேட்டேன். செத்த நேரம் நீங்க தான் சொன்னீங்க, அதுக்கு அர்த்தம் என்ன தமிழ்ல அப்படின்னு கேட்டேன். சரி, சின்ன ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கலாமா?
ம்.
கேட்டுக்கலாமா?
ம்.
தண்ணி என்ன கலரு?
தண்ணி வெள்ளை கலரு.
வெள்ளை கலர். பால் என்ன கலர்?
வெள்ளை கலரு.
அது எப்படி ரெண்டும் ஒரே கலர் ஆகும்?
அது அதுகிட்ட போய் கிடக்கு. தண்ணி டிரான்ஸ்பரண்ட்.
இங்க வாங்க. எந்த ஊர் நீங்க?
கத்திரிப்பழம்.
திருத்திருவண்டியா?
கத்திரிப்பழம்.
கத்திரிப்பழம். ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நிறைய பள்ளி கவர்மெண்ட் பள்ளி இல்லாமல் பிரைவேட் பள்ளி நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எதுக்காக கவர்மெண்ட் பள்ளியில் படிக்கிறீங்க?
காசு கட்டி படிக்கணும்.
அது மட்டும் தான் காரணமா?
ஒரு 7.5% காராக இருந்து 12,000.
ஓ, இடஒதுக்கீடுலாம் இருக்குது, அதுக்காக படிக்கிறீங்க. என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
11th.
11th. பேச நல்லா வருமா உங்களுக்கு?
ம்.
பேசுறது நல்லா வருமா?
அது அவ்வளோ சிக்கம் சிக்கம்.
திக்குமா இல்லை சவுண்டே வராதா உங்களுக்கு? இல்லை சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு கேட்டேன்.
சிக்கம் சவுண்டு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தபடியாக இப்போ நம்ம கேட்கக்கூடியது என்ன குரூப் நீங்கள்?
சயின்ஸு.
Science group. எதுக்காக சயின்ஸ் குரூப் எடுத்தீங்க?
டாக்டர்.
டாக்டர் ஆகணும் உங்களுக்கு. வாழ்த்துக்கள், வருங்கால டாக்டர். அப்புறமா நான் வந்து உங்களை ஃபீஸ் இல்லாமல் பார்த்துக்கலாம்ல? டாக்டர் ஆன பிறகு ஃபீஸ் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமான்னு கேட்குறேன். ஓகே, இந்த ஸ்கூலில் என்னென்ன தம்பி ஸ்பெஷலு? இந்த ஸ்கூலில் என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது?
ஸ்கூலில்
பூங்கா ஓகே, வேற என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு? எவ்வளோ பேர் படிக்கிறாங்க? உங்களோட ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்க? அதில் உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாரு? அந்த மாதிரி டீட்டெயில் மட்டும்.
படிக்காது தமிழ்.
தமிழ் ஐயா பிடிக்கும் உங்களுக்கு? தமிழ் ஐயாவா டீச்சரா?
டீச்சர்.
டீச்சர். எதனால அவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
பாடம் சொல்லி கொடுப்பாங்க.
பாடம் நல்லா தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. பிரச்சனை இல்லை, கேட்டுக்கோங்க. அடுத்தபடியாக வந்து உங்கள் ஸ்கூலில் ஸ்பெஷல்னு சொன்னால் என்னத்தை சொல்லுவீங்க? இப்போ எங்கள் ஸ்கூலில் ஸ்பெஷல்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருத்துறைப்பூண்டில் படித்தோம். திருத்துறைப்பூண்டி பாடி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்கும், அதுவே ஃபேமஸ். அதே போல் உங்கள் ஸ்கூலோட ஸ்பெஷல் என்ன?
வாலிபால்.
வாலிபால் கிரவுண்ட் அதுங்க இருக்கு, பின்னாடி இருக்கு.
பின்னாடி.
அது இல்லாமல் வேற வேற ஒன்றும் இல்லை. தம்பி, நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
ம். நைன்த்து.
நைன்த்து படிக்கிறீங்க.
ம்.
அடுத்து என்ன படிக்க போறீங்க? அதாவது 10த்துக்கு பிறகு என்ன குரூப் எடுக்கிறதா ஐடியாவில் இருக்கீங்க?
Biology maths.
Biology maths.
ம்.
எதுக்காக அந்த குரூப் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
அதான் ரொம்ப கஷ்டமான குரூப்பு.
கஷ்டமான குரூப், போராடி ஜெயிக்கணும்னு.
ம். ம்.
ஓகே, வாழ்த்துக்கள். இந்த ஸ்கூல்ல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
பிடிச்ச விஷயம் சார் டீச்சர் ரொம்ப அன்பாக இருப்பாங்க.
ரொம்ப அன்பா இருப்பாங்க, நல்ல மாதிரியே கிளாஸ் எடுப்பாங்க.
ம். ம்.
ஓகே, நீங்கள் வந்து நன்றி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள் டீச்சர்ஸில் எந்த டீச்சருக்கு முதல்ல நன்றி சொல்லணும்னு நினைப்பீங்க நீங்கள் நல்லா படிச்சு வந்த பிறகு?
படிச்சு வந்த பிறகு ஏஹெச்எம் சாருக்கு.
ஏஹெச்எம் சாருக்கு. எதனால?
அவர் தான் நல்லா பார்த்துக்கிடாரு.
உங்களை நல்ல மாதிரியே ஊக்கப்படுத்துறாங்க.
ம்.
ஓகே, thank you. உங்களோட நேரத்தை ஒதுக்கி எனக்கு இந்த பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி.
ம். ம்.
உள்ள போலாம்ல? உங்களுக்கா இந்த முடிச்சுக்கோமே, இதை அப்படியே எதுக்கு பண்ணீங்க? இங்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க போலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டு மைதானம் தான். ஆனால் இந்த விளையாட்டு மைதானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கா மாதிரி ஒரு செட்டப்பில் சூப்பராக அழகா அருமையாக செட் பண்ணிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிம் வசதி இந்த ஸ்கூலில் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லாவே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா வாலிபால் கிரவுண்ட் ஒன்று இருக்குது. பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க வரைக்கும் விளையாடுறதுக்கு, சறுக்கு விளையாடுறது வரைக்கும் எல்லா விதமான விளையாட்டு அம்சங்களும் இந்த ஸ்கூலில் நிறைஞ்சிருக்கு. இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஏதோ ஃபாரின் கண்ட்ரியில் நம்ம நிறைய பார்த்துருப்போம், போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான விளையாட்டு மைதானங்கள் இருக்கும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும். அதை போலவே இந்த ஊர்லையும் பார்த்தீங்கன்னா இருக்கு. இது வந்து நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. இதே போல எல்லா ஸ்கூலும் கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே செட் ஆயிடுச்சுனாக்கா இன்னும் நல்லாவே இருக்கும். இதை பாருங்க, வந்தா அது வந்து உடற்பயிற்சி செஞ்சுட்டு ஓய்வு எடுக்கிறதுக்கான ஒரு இருப்பு ஒன்று இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூப்பராக இதுலேயே கட்டை, அதாவது கல், கிரானைட் கல்லுன்னு நினைக்கிறது, இந்த கல்லை செஞ்சிருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. பசங்கள்லாம் இங்கே உள்ள பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. படிப்புலையும் சரி, விளையாட்டுலையும், வெக்கப்படுறதுலையும் சரி, வெக்கப்படுறதுலையும் இவங்களை மிஞ்சிருக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பசங்களாம் சூப்பர் சூப்பர் பசங்களா இருக்காங்க. இதே போல ஸ்கூலுக்கு நம்ம முன்னுரிமை கொடுப்போம். அதை விட முக்கியமா இதே மாதிரி ஸ்கூல்ல நிறைய பேர் சேர்றதுக்கு ஏன் யோசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆசிரியர்கள் அவங்களோட பசங்களை கூட அந்த ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அதனாலதான் மற்ற பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, இவங்களோட பிள்ளைங்களே சேர்க்கல, நம்ம பிள்ளைங்களை ஏன் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதை ஒரு எல்லாருமே என்ன பண்றாங்க, ஈகோவா தான் நினைக்கிறாங்க. அது வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சீங்கன்னா நிறைய சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை விட முக்கியமா பழைய மாதிரிலாம் கவர்மெண்ட் ஸ்கூல் இப்போதைக்கு இல்லை. இப்போ உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் நல்ல மாதிரியாவே பாடம் எடுக்கிறாங்க. அதனால மிஸ் பண்ணாம எல்லாருமே என்ன பண்ணுங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்க. அது நம்ம வந்து சொல்லக்கூடிய நம்ம செய்யறோமா அப்படின்னாக்கா கண்டிப்பா என் பிள்ளைங்களை பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து கொண்டாந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்திருக்கேன். அதனால நம்ம வந்து இதை உங்கள்கிட்ட சொல்றோம். அதை போலவே நீங்களும் பிள்ளைங்களை படிக்க வச்சீங்கன்னா நல்ல ஒரு சூழ்நிலையை ஃபியூச்சர்ல உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், இந்த அளவுக்கு மூச்சு திணற கஷ்டப்பட்டு இந்த பசங்களை வந்து இழுத்து போட்டு பேச வச்சு பேசுறோம். அதனால என்ன பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க தம்பி. அதை விட முக்கியமா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.